Hello friends, welcome to my channel Beat Babe episode ten. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. லாஸ்ட் எபிசோடில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது டீனுக்கும் வின்னருக்கும். பட் வின்னர் பார்த்தா அப்படியே அடியெல்லாம் எதுவும் படாமல் டோனி கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கான். உனக்கு ஒரே ஒரு வேலை கொடுத்தேன், அது சரியாக பண்ண மாட்டியாடான்னு சொல்லி கேட்க, சாரி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் சரியாக பண்ணிடுவேன் சார்னு சொல்ல, உனக்கு சும்மா சும்மா எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டே இருப்பேன்னு நினைக்கிறியா, நான் சொல்கிறத மட்டும் கேளு, நீ இப்படி ஒரு யூஸ்லெஸ்ஸாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, உனக்கு என்னை பற்றி தெரியாதுன்னு சொல்ல, சாரி டோனி ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, ப்ளீஸ் என்னை கொலை பண்ணிடாதீங்க, ப்ளீஸ் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அப்படியே அழுதுகிட்டே இருக்கான் வின்னரு. அப்படியே டோனி அவன் பக்கத்தில் போயிட்டே இருக்க, ப்ளீஸ் என்னை கொலை பண்ணிடாதீங்க, என்னை கொலை பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்குன்னு யாருமே இல்லை, உங்கள் கூட நான் மட்டும்தானே இருக்கேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ல, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், இந்த வாய்ப்பில் நீ கரெக்டாக பண்ணலை அவ்வளோதான், சார்லியும் வில்லியும் எனக்கு வேணும் தெரியும்ல, அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமான்னு சொல்லி அப்படியே டோனி பார்த்துட்டே இருக்க பயந்து போய் வின்னர் சாரி சார்னு அழுதுட்டு இருக்கான். டோனி அந்த பக்கம் போக அப்போ தான் அவனுக்கு மூச்சே வருது. அம்மாடி நல்ல வேளை தப்புச்சு, இங்கேருந்து விழுந்திருந்தேன் அவ்வளோதாங்கிற மாதிரி கீழே எட்டி எட்டி பார்த்துட்டு வேற அப்படியே நிற்கிறான். சேம் டைம் வில்லியை ஒரு வழியாக கூப்பிட்டுட்டு அங்கே பேப் வந்துட்டான் சார்லி இருக்க இடத்துக்கு. வந்த உடனே வில்லி கையெல்லாம் வேற கட்டியிருக்கா, அவனால் எதுவுமே பண்ண முடியல. சார்லி அங்கே கட்டி போட்டு வச்சிருக்கான். வில்லி அப்படியே இறங்க, பேப் வந்தாச்சா வந்தாச்சான்னு சொல்லி சார்லி ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க அப்படியே வில்லியை தர தரன்னு இழுத்துட்டு வரான். அவன் பக்கத்துல இழுத்துட்டு வந்து சார்லி கிட்ட என்னடா பிளான் பண்ணியிருக்க, சொல்லுடா சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லி கேட்க வில்லி எதுவுமே பேச மாட்டேங்கிறான். சார்லி ஒரே ஒரு நிமிஷம் இரு, கீயங்கடா கீயங்க சொல்லு சொல்லுன்னு சொல்ல அவன் கீயை தர மாட்டேங்கிறான். உனக்கு வேணா நீ எடுத்துக்கோன்னு சொல்ல அவன் பேண்ட் பாக்கெட்டை அங்கேயும் இங்கேயும் எடுக்க ட்ரை பண்றான். இந்த வில்லி பையன் சும்மா இருக்க மாட்டான் போல, வேணும்னே பேப் கிட்ட இப்போ கூட ரொமான்ஸ் பண்ண தான் ட்ரை பண்றான். இங்க பாருங்க அவனுக்கும் ஃப்ரீடம் தான் வேணுமா, சொல்றதை கேளுங்க, அவனுக்கு இருக்கிற சிப்பை எப்படியாவது எடுத்தாதான் அவன் சரியா வருவான்னு சொல்ல அப்படியே சார்லியை ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறான் பேபு. அப்படியே வில்லி அமைதியாக கீழே படுத்திருக்கா, அவனால் எதுவுமே பண்ண முடியல. அப்பா ஒரு வழியாக உன்னை பார்த்துட்டேன்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு இருக்க அப்போ தான் வில்லியை திரும்பி பார்க்குறானே, வில்லி கீழே படுத்திருக்கான். அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டு, இங்கே பாரு உனக்கு உனக்கு தெரியுமா எனக்கு சாகிறத பற்றி கவலையே இல்லை, ஆனால் யோசிச்சுப்பாரு என் கூட சேர்ந்து எல்லாரும் சாக போகிறீங்க, அங்கே டோனி கையில் தான் எல்லாமே இருக்குது, உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஒழுங்காக சொல்லிடு, அவ்வளோ ஈஸியெல்லாம் உன்னை சாகடிக்க மாட்டேன், சொல்லுடா சொல்லுடான்னு பேப் வந்து வில்லியை மிரட்டிட்டு இருக்கான். அப்படியே ஷாக்காக இருக்குது, ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. இவன் உண்மையை சொல்லவும் மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவனை கட்டி தூக்கிட்டு போய் லேபில் போட்டாச்சு. அவன் பின்னாடி இருக்குல்ல அந்த சிப்பை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு கிறிஷ் வந்து அந்த சிப்பை எடுத்துட்டான். இதில் நிறைய பிளட் கிளாட்ஸ்லாம் இருக்குது. ஒரு வழியாக அதை எடுத்தாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த கேப்சூல் மூலமாக தான் அவங்க டிரான்ஸ்மிட்டர் கூட வச்சுருக்காங்க போல இருக்குன்னு சொல்லி கிறிஸ் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் மண்டையிலேருந்து அதை எடுக்க இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அடுத்து ஆலன் வந்து போலீஸ்கிட்ட பேசிட்டு வரா, டீனோட உடம்பு கிடச்சிதான்னு. பட் அங்கே உடம்பெல்லாம் எதுவும் கிடைக்கல, கார் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்கும்போது அவனுக்கு டென்ஷனாக இருக்குது. என்னது உங்களுக்கு அவனோட பாடியை கண்டுபிடிக்க முடியலையா, அவன் என்னோட பிரதர், அவன் எனக்கு வேணும், எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி கத்திட்டே ஃபோனை கட் பண்ண சோனிக் வரான். என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல, அவன் என்ன ஆனான்னு தெரியல, அவனோட உடம்பு கிடைக்கல, அப்போ அவன் உயிரோடு தானே இருப்பான்னு சொல்ல, ஏத்துக்கங்க அவன் செத்து போயிட்டான் அவ்வளோதான் விட்டுருங்க, அதை ஏதாவது டோனி பண்ணியிருப்பான்னு சொல்லி ஜெஃப் சொல்ல ட்ரை பண்ணுறான். நம்ம டீனுக்காக ஃபுனரல் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்ல, இங்கே பாரு நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, அவன் உடம்பு கிடைக்கலன்னா அவன் உயிரோடு தான் இருக்கான், முதல்ல அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஆலன் கத்திட்டு அந்த பக்கம் போய் நிற்க ஜெஃப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது. அப்புறம் ஆலனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஜெஃப் கிட்ட போய் கோமா பேசிட்டமேனு ஜெஃபோட கையை பிடிச்சிட்டு சாரி நான் வேணும்னு இப்படி பண்ணல, I'm sorry அப்படின்னு சொல்ல ஜெஃப் எதுவுமே பேசல, கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கான். அமைதியாகவே இருக்க இதுக்கெல்லாம் சார்லி தான் காரணம்னு சார்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும் போல். ஆலன் சாரி, என்னால் தானே இதெல்லாம், என்னால் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது, I'm sorry, நான் வேணும்னு எதுவும் பண்ணல, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி அவன் ஃபீல் பண்ணேன். எதுக்கு நீ ஃபீல் பண்ணுறேன்னு பேப் போகிறான் அவன் பக்கம். என்னை வில்லி மட்டும் தூக்கிட்டு போகாமல் இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது, யாருக்குமே ஹர்ட் ஆயிருக்காது, என்னால் தான் இதெல்லாம்னு சொல்லி சார்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஆலனுக்கு கவலையாக இருக்குது. எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது எல்லாருக்குமே. டீனை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க போல். அதுக்கப்புறம் ஆலன் கிட்ட அப்படி போகலான்னு ஜெஃப் போகிறான். நீ போகாத நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பேப் தலையாட்ட பேப் ஆலன் கிட்ட போகிறான். ஆலன் அப்படியே அமைதியாக நின்று அழுதுட்டு இருக்கான். அவன் டீனை நினச்சி ஃபீல் பண்ணுவான் போல. இவன் போய் நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி பக்கத்துலேருந்து அவனை ஹக் பண்ணி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். விடு எல்லாமே சரியாயிரும்னு தோணுது, ப்ளீஸ் அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பேபி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஆலன் அப்படியே பேபை ஹக் பண்ணிட்டு ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டு இருக்க எல்லாருமே அழுதுட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் டீன் நினச்சி ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டு இருக்க அதுக்கப்புறம் சோனிக் வந்து பேசிகிட்டு இருக்கா, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும், நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே வருவேன், I'm sorry நான் லேட்டாக வர்றதுக்கு, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறேன். அங்கே நார்த் நிற்கிறான். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனான்னு சொல்லி கேட்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் போகிறான். என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இப்போதைக்கு என்னால் வர முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும்னு சொன்னேன், நீங்கள் இருக்கிறதுக்கு காரணம் டீனான்னு சொல்லி நார்த்து கேட்குறான். ஆமான்னு சொல்லி சோனிக் சொல்கிறான். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அவன் இதை சூஸ் பண்ணுறதுக்கு நான் தான் காரணம் ஆயிட்டனும் அப்படின்னு ஒரு மாதிரி இருக்குது, நான் அவன் சாகருக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சோனிக் ஃபீல் பண்ணுறான். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்ல அவன் அவனுக்கு வேறு வழி தெரியல, அதனால அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், நீ ஏன் இந்த மாதிரி நினைக்கிற, அவன் நமக்காக அவன் உயிரை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்ல, பட் அவனோட லைஃப் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியமே இல்லையே, நான் மட்டும்தானே அவனை நம்பவே இல்லை, அவன் எனக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ண, நீ என்ன சொல்கிற, எதுக்கு இந்த மாதிரி ப பேசுகிற அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க அப்படியே ஃபீல் பண்ணிட்டு சோனிக் அவன் பக்கத்தில் போய் நிற்கிறான். அப்படியே சோனிக் அழுதுகிட்டே இருக்கான். சொல்லு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, நான் தான் ஆரம்பத்துலேருந்து டீனை நம்பவே இல்லை, அவனை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் அவன் எக்ஸன்ட டீமை டெஸ்ட்ராய் பண்ண தான் வந்திருக்கான்னு நினச்சிட்டேன், அதனால அவன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும், அதாவது டீன் திரும்ப வந்ததுக்கப்புறம் இந்த சோனிக்கு இடையில அவனுக்கும் இடையில ஏதாவது ஒன்று போயிட்டே இருந்ததுல அவனை பற்றி அவன் தப்பாக பேசுறதெல்லாம் அவன் கேட்டுகிட்டே இருப்பான்ல, கடைசியாக பேசினது கூட கண்டிப்பாக நாளைக்கு நான் ப்ரூவ் பண்ணுவேன்னு அவன் சொன்னது அது எல்லாத்தையுமே சொல்கிறான். பட் அவனோட லைஃப்பை இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அவன் பண்ணுவான்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அவன் இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் நான் தானே சொல்ல. ஏ சோனிக், நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, உன்னை நீயே பழி சொல்லிக்காத, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ கொஞ்சம் பேசாமல் இருன்னு சொல்லி நார்த் அப்படியே அவனை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காக ஹக் பண்ணிட்டு அப்படியே அழுகுறான். ஹக்கிங்கு லைட்டாக கிஸ்ஸிங்காட்ட போகுது. கொஞ்சம் கிஸ்ஸிங் டீப்பாக போயிட்டுருக்க. பட் நம்ம சோனிக் பையனுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. நார்த்துக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை ரெண்டு பேருக்கு இடையில இந்த மாதிரி ஒரு கிஸ்ஸிங் சீன் வரும்னு. கொஞ்சம் எமோஷ்னலாக ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணிட்டு இருக்க. அப்புறம் இந்த சீன் இங்கே கட் பண்ணுறாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. டீனை வந்து தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறது அந்த வின்னரும் டோனியும் தான். அவனோட கிரிட்டிக்கல் கண்டிஷன்லேருந்து இப்போ கொஞ்சம் சரியாயிட்டான், ஆனால் கோமால இருக்கான். அவன் எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு தோணுதுன்னு சொல்லி வின்னர் சொல்ல, பரவாயில்ல அவன் உயிரோடு இருந்தால் அதே போதும், இப்போ வரைக்கும் மூச்சு விட்டுட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்ல, வின்னர் வேகமாக அவனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓகேவா சார் அப்படிங்கிற மாதிரி காட்டுறான். இப்போயாவது நான் கொடுத்த ஒரு சின்ன வேலையை கரெக்டாக பண்ணு, மறுபடியும் ஏதாவது சொதப்பி வைக்காதன்னு சொல்ல, இல்லை சார் நான் கரெக்டாக பண்ணுவேங்கிற மாதிரி வின்னர் சொல்கிறான். அப்புறம் சார்லி தான் காட்டுறாங்க. சார்லி அப்படியே அமைதியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க பேப் அவனை பார்க்கறக்காக வரான். சார்லிக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நீ ஓகேவா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி பேப் கேட்க, இல்லை நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். பட் இருந்தாலும் அவன் அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கான். கழுத்தில் போட்டிருக்க அந்த செயினை கழட்டுறான். அதில் ஒரு ரிங் இருக்குல்ல, அந்த ரிங் எடுக்கிறான். இந்த ரிங்கு உங்களை நான் எப்பயுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருந்தேன்ல, இப்போ தான் எனக்கு புரியுது, கண்டிப்பாக இந்த ரிங்கை நீங்கள் திரும்ப போட்டுக்கணும், எப்பயுமே உங்கள் கையிலேயே இருக்கணும், ப்ளீஸ் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, ரொம்ப நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களே அதுக்காகன்னு சொல்லி அந்த ரிங் அப்படியே பேபோட கையில் அவன் போட்டு விடுறான். சாரி பேப், உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்ல, இத்தனை நாள் உங்களை தப்பாக பேசினது நான் தான் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ எப்பயுமே இன்னும் எனக்கு நீங்கள் வேணும், உங்களுக்கு நான் வேணும்ல, இந்த ரிங்கை உங்களுக்கு நான் போட்டு விடுறேன்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே ரிங்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. பேப் எப்பயும் போல் க்யூட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு, ம் எப்பயுமே நீ தான் எனக்கு, ம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் ரிங் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேர் அப்படியே ஹக்கி மூமெண்ட்டு கொஞ்சம் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எமோஷ்னலாக போயிட்டுருக்கு இவங்களோட மூமெண்ட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே இன்டிமேட்டாக இருக்க அந்த மூமெண்ட் முடிய மார்னிங்கு நம்ம பேப் உட்காந்து ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணிட்டு இருக்கான் சார்லிக்கு. நீங்கள் இதெல்லாம் பண்ண வேணாம், பிட் பே மாதிரி ஒரு ஆள் இதெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு சொல்ல, ஏன் உனக்கு இது பிடிக்காதா? பிடிக்காதுன்னு இல்லை, உங்களுக்கு நான் தான் இதெல்லாம் பண்ணணும், நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சார்லி அப்படியே பக்கத்தில் போகிறான். வேணாம் உங்களுக்கு ஹர்ட் ஆகிட போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் எதுவும் இல்லை, நானும் இதை உனக்காக ரெடி பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணுன்னு சொல்ல ரேபிட் மாதிரி ஆப்பிள் கட் பண்ணிட்டான். ரேபிட்டான்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஆப்பிளை கட் பண்ணிட்டு இருக்க சிரிச்சுக்கிட்டே பேப் அவனை பார்க்குறான். சார்லி உனக்காக நான் இது மாதிரி பண்ணணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதே இல்லை உன்னை பார்த்துக்கிறதுக்கு, எப்பயுமே நீ தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிற, ஸோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு உன்னை பார்த்துக்க, ஸோ அதனால் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, பேப் நம்ம ஃப்யூச்சரை பற்றி நம்ம பேசலாமா, இந்த ரேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டோனியோட பிரச்சனை எல்லாம் சரியானதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ட்ரிப்புக்கு போகலாமா, என்ன ஹனிமூனான்னு பேப் கேட்குறான். ம் அதே மாதிரி கூட இருக்கட்டும், ஹனிமூன் மாதிரியே வச்சுக்கோங்க, பட் எங்கே போகணுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகலான்னு சொல்ல, பட் எனக்கு எதுவாக இருந்தாலும் ஓகே, பட் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னோட ட்ரக் பிரச்சனை எல்லாம் முடியணும், டோனி சரியாகணும், அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது யோசிப்போம், டோனி செத்தாதான் எல்லாமே முடியும், இதை முடிக்கணும்னா அதான். ஆனால் ஏன் அவன் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி பேச, எனக்கும் அதை நினச்சாதான் கவலையாக இருக்குன்னு சார்லி சொல்கிறான். பட் அவன் ஒரு வேளை ஏன் இந்த மாதிரி இருக்கான், திரும்ப திரும்ப பவரோட வரான், ஒரு வேளை டோனிக்கு இம்மோர்டலா அப்படிங்கிற மாதிரி சார்லி கேட்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஸ்பெஷல் அபிலிட்டிஸ் வேணால் இருக்கும், இம்மோர்டலுங்கிறது சான்ஸ் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் இதை பற்றி டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க, அதுக்கப்புறம் நம்ம சோனிக் பையன் ஏதோ பார்த்துட்டு இருக்க மொட்டை மாடியில் உட்காந்துருக்கான். அவனை பார்க்கறக்காக நார்த் அவன் பக்கத்தில் வரான். அமைதியாக அப்படியே சோனிக்கு ஏதோ பார்த்துட்டு, ஏதோ சொல்ல வந்திருக்க, சொல்ல வந்ததை சொல்லு, ஏன் இப்படி நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா எனக்கு என்னன்னு தெரியல, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடக்குது, நம்ம ரெண்டு பேரும் கிஸ் பண்ணது இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, அதை நினச்சி உனக்கு ஒரு மாதிரி இருக்கா, சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு அதை பற்றி எதுவும் இல்லை, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலான்னு தோணுது. அடுத்த கட்டத்துக்கா, என்ன சொல்கிற? ஆமாம், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ண போகிறதில்ல, நான் எப்படியும் அப்ராடுக்கு படிக்க போயிடுவேன், ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே புதுசாக தான் இருக்க போகுது, ஸோ நான் புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் என்னோட லைஃப்பை, ஸோ திரும்ப நான் வருவேனான்னு எனக்கு தெரியல, நான் தப்பு பண்ணிட்டேனான்னு எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு எது ஏதோ பேசிகிட்டே இருக்க, வேணாம் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு வேர்டை சொல்லிட்டு அப்படியே சைலண்ட் ஆகிட்டா நார்த்து. அப்படியே குதிச்சுட்டு என்னடா சொல்கிற, இன்னொரு டைம் சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சோனி கேட்க, ஆக்சுவலி I like you, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்கிறான். இதை கேட்டனே சோனிக்கு அப்படியே ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வந்துடுச்சு. அப்பாடா ஒரு வழியாக சொல்லிட்டியே, நான் இதை நீ சொல்லுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியோ ஒரு வழியாக சொல்லிட்டேன்னு சொல்ல அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நீ அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை, இன்னும் நீ பாரிஸ்க்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் எல்லா ஃபீஸையும் கட்டிட்டேனே, என்னோட டிகிரியை கண்டிப்பாக முடிச்சாகணும், பணம் வேஸ்ட்டாக போயிடும், ஸோ நீ கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் நான் இங்கே தான் வரப்போகிறேன்னு சோனிக் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகட்டும், அது வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் இருக்கட்டும்னு சொல்லி சோனிக் சொல்ல நார்த் அவனை பார்த்து சிரிக்கிறான். ம் நீ சொல்கிறது கரெக்டு தான் சொல்ல டக்குன்னு கணத்தில் கிஸ் பண்ணிட்டு சோனிக் தள்ளி போய் நினைக்கிறான். நார்த் அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் தள்ளி போய் இந்த டிஸ்டன்ஸ் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ம் இதுக்கும் மேலேயும்னு சொல்ல மொட்டை மாடியோட கடைசி எண்டில் போய் நின்றுட்டு இது ஓகேவா, ம் ம் இதுவும் ஓகே கிடையாதுன்னு சோனிக் சொல்கிறான். சரி அப்போ நான் குதிச்சிடறேன்னு சொல்ல, அட பாவி வேணாண்டா இதுவே போதும் வாடா வாடா அப்படின்னு சொல்ல அப்புறம் அவனும் ஓடி வந்துட்டான். ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரும் பேரும் சேர்ந்துருச்சுப்பா, கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சொல்லவே மாட்டாங்களோன்னு நினச்சேன். அடுத்தது இங்கே டோனியை தான் காட்டுறாங்க. டோனி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கான், பேப் அவன் சின்ன வயசுலேருந்து என்னென்ன பண்ணானோ அதெல்லாம், அதாவது சின்ன வயசுலேருந்து பேபுக்கு ட்ரைன் பண்ணது அவன் எல்லாத்தையுமே பெட்டராக வந்தது. ஸோ கடைசியாக உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி டோனியை பற்றி தெரிஞ்சுட்டு பேபி இவனை விட்டு போனது, அது எல்லாமே திரும்ப திரும்ப அப்படியே டோனிக்கு ஞாபகம் வருது. அது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு என்கிட்டேருந்து உன்னால் ஃபுல்லாலாம் போகவே முடியாது, தப்பிக்கவே முடியாதுங்கிற மாதிரி டோனி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கா. அடுத்து இங்கே கிறிஷ் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவனுக்காக காஃபி எடுத்துகிட்டு பீட் வரான். இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச ஹாட் அமெரிக்கனோ, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் காஃபின்னு சொல்ல, பரவாயில்ல மறக்கலையா, எனக்கு பிடிச்சவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக நான் மறக்க மாட்டேன்னு சொல்ல ரெண்டு பேர் அப்படியே காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்படியே ஜாலியாக ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்க பேபு சார்லியும் அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க வரும்போதே அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தான் வராங்க. அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது மிஸ்டர் கிஷ், உங்ககிட்ட பேசத்தான் வந்தோம், நம்மளோட இந்த ட்ரக்ஸ் எப்படி போயிட்டுருக்கு, நம்ம வேணா வில்லிக்கிட்டே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா, டோனியோட எக்ஸ்பெரிமெண்ட்லேயே சக்ஸஸ் ஆனது வில்லி மட்டும்தான், நம்ம வில்லியை வச்சு அவனோட செல்ஸை வச்சு திங்க் பண்ணோம்னா நம்மளுக்கான பதில் கிடைக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி சார்லி சொல்கிறான். ஆமாம்ல இது நல்ல ஐடியா, இது ஒர்க் அவுட் ஆகும் தான் எனக்கும் தோணுதுன்னு கிறிஸ் சொல்கிறான். சரி ஓகே அப்போ ஆரம்பிச்சிடலாமான்னு சொல்லி வில்லியை ரெண்டு பேரும், அதாவது சார்லியும் பேமும் கூட்டிகிட்டு வராங்க. என்னடா பண்ணுறீங்க, விடுங்கடா விடுங்கடான்னு கத்திட்டே இருக்க, எங்களுக்கு தேவை உன்னோட பிளட்டு, அதை வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஏய் வேணாண்டா விடுங்கடா, ஏற்கனவே அவன் என்ன பண்ணான், மறுபடியும் நீங்களும் அதே தான் பண்ணுறீங்களான்னு சொல்ல, இங்கே பாரு எங்களுக்கும் டோனியே பிடிக்காது உனக்கு தெரியும்ல, ஸோ கொஞ்சம் எனக்கு டைம் கொடுன்னு சொல்ல, சார்லி நீ ரொம்ப ஸ்மார்ட்னு எனக்கு தெரியும், ஓவரா பண்ணாத, நான் தரமாட்டேன் பிளட்டுன்னு சொல்கிறான். அதெல்லாம் முடியாதுன்னு ரெண்டு பேரும் பிடிச்சிக்க வில்லிக்கிட்ட இருந்து அந்த பிளட்டை கிறிஷ் எடுத்துட்டான். இதை வச்சு தான் டெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்ல வில்லிக்கு செம கடுப்பாக இருக்கு, அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஆலனை பார்க்கறக்காக வின்னர் வரான். எருமை மாடு என்ன தைரியம் என்கிட்ட வந்திருப்ப போடா அப்படின்னு சொல்லி கத்த, உன் வயசுக்கு இப்படிலாம் கத்தக்கூடாது, பிளட் வெசல்ஸ் எல்லாம் வெடிச்சிரும்பா, நான் பேசி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நீ யாருமின்னு சொல்ல சட்டையை பிடிச்சி செம்ம கடுப்பா ஆலன் கத்திட்டு இருக்கான். நான் ஏன் இங்கே வந்தேன்னு தெரியுமா, உன்கிட்ட சண்டையெல்லாம் போட இல்லை, உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க, என்ன ஆஃபரோ அதை நீயே வச்சுக்கோ, எனக்கு எந்த ஆஃபரும் தேவையில்லைன்னு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறியா, நான் சொல்கிறத முதல்ல கேட்டதுக்கப்புறம் பேசு, உனக்கு டீனோட லைஃப் வேணுமா, அவனோட லைஃப்பில் உனக்கு அக்கறை இருக்கான்னு சொல்ல, என்னது டீனா என்னடா சொல்கிறேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி ஃபோட்டோ காட்டுறான். அதில் டீன் ஹாஸ்பிட்டல் இருக்க அந்த ஃபோட்டோ, அதை பார்த்தோன்னே அப்படியே ஆலனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி நீ எனக்கு thanks சொல்லணும், நான் தான் அவனை தூக்கிட்டு போனேன், இப்போ வரைக்கும் அவன் மூச்சு விட்டுட்டு இருக்கானா அதுக்கு காரணம் நான் தான்னு சொல்ல, நான் டீனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆலன் சொல்கிறான். நான் சொல்கிறத கேளு, அதுக்கப்புறம் நானே கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு சார்லியோட பிளட் வேணும்னு சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது, இங்கே பாரு யாரையும் கொலை பண்ண போகிறதில்ல, டோனிக்கு தேவை சார்லியோட பிளட்டு, அதை மட்டும் கொடுத்தானே போதும்னு சொல்ல, நான் உன்னை நம்ப மாட்டேன், நீ பொய் சொல்கிறேன்னு சொல்ல, நீ என்னை நம்ப மாட்டியா, கொஞ்சம் யோசிச்சு பாரு, அப்பயே உனக்கு புரியும், நான் யாரையும் கொலை பண்ணணும்லாம் நினைக்கல, டோனியும் அந்த மாதிரி தான், எங்களுக்கு ஒன்றே ஒன்று சார்லியோட பிளட் எக்ஸ்பிரிமெண்ட்காக தேவை, அது மட்டும் கிடைச்சா போதும், டோனி உங்க எல்லாரையுமே விட்டுருவாங்க, எக்ஸ் சென்டரில் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க, சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா, யோசிச்சு பார்த்துட்டு நீ ஏன் பதில் சொல்லுங்கிற மாதிரி வின்னர் சொல்ல, ஆலனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, பட் வேற வழியும் தெரில அவனுக்கு, எப்படியாவது டீனையும் காப்பாற்றணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிச்சுட்டே அப்படியே நின்றுட்டே இருக்க ஜெஃப் உள்ள வரான். என்னாச்சு இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக வேற எந்திரிச்சிட்டிங்க, ஏதாவது ஒர்க் இருக்கான்னு சொல்லிட்டு ஜெஃப் அவனை ஹக் பண்ணிக்கிறான். இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சுட்டு நிற்கிறேன். ஓ அப்படியா, சரி ஓகே, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகணுமா, நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நீ வர வேணாம், நான் மட்டும் போய்க்கிறேன், சர்ஜரியாக இருந்தால் பரவாயில்ல, இது சின்ன ஒரு டெஸ்ட்டு தானே, நானே பார்த்துக்கிறேன், சர்ஜரி அப்போ நீ வந்து என்னை சியர் பண்ணனா போதும்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே, ஆனால் ஒன்று ஹாஸ்பிட்டல் போனோடனே எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ண.
ஆலன் அவனை ஹக் பண்ணிட்டான். பட் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு ஆலனுக்கு. அவன் டோனியை தான் பார்க்க போவான் போல். அதை சொல்லாமல் ஜெஃபு கிட்டேருந்து எப்படியாவது மறைக்கணுங்கிறக்காக ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறம் டோனி பிஸியாக ஏதோ கேம் மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான். இவனை பார்க்கறக்காக ஆலன் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஆலன் சொல்கிறான், நீ சொன்ன ஒர்க்கை நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறான். என்னதுன்னு சொல்ல, எனக்கு நீ அந்த இன்ஜெக்ஷன் பண்ணியே ஆகணும், அந்த ட்ரக்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறது அதை பற்றி சொல்கிறான். என்னடா சொல்கிற, நீயா வாலண்டியாக வந்து டெஸ்ட் பண்ண ஒத்துக்கிறியா? ஆமாம், எனக்கு என்னோடய பாடி வேணும், என்னோடய ஃபுல் ஸ்ட்ரென்த் எனக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு உன்னோட எக்ஸ்பெரிமெண்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, சரி ஓகே, என்ன இதாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு ஓகே டீலிங்க்கு, உனக்கு ஒன்ஸ் என்னோட ட்ரக்ஸ் இன்ஜெக்ட் பண்ணிட்டேன்னா நீ சொன்னபடி எனக்கு சார்லியோட பிளட்டு வேணும் ஓகேவான்னு சொல்ல, அவனும் ஓகே சொல்லிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம ஜெஃப் எப்படியாவது ஆலனுக்காக இம்ப்ரெஸ் பண்ண நிறைய குக்கிங் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரக்குள்ளே அவனுக்காக குக் பண்ணலான்னு சொல்லி சார் குக் பண்ணிகிட்டே இருக்காரு. கால் பண்ணி பார்க்குறா, ஃபோனை அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல. சரி பிஸியாக இருப்பான் போல், அதனால தான் கால் அட்டன் பண்ணலாங்கிற மாதிரி அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக ஆலன் சீக்கிரம் வந்துடுவான்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் டீப்பாக குக்கிங் பண்ணிகிட்டே இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தா இங்கே இவனுக்கான ட்ரீட்மெண்ட்டு, அதாவது அந்த ட்ரக்ஸை இன்ஜெக்ட் பண்ணுறதுக்காக அங்கே போயிட்டுருக்கு. ஸோ அந்த ட்ரக்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறது எப்பயும் போல் அந்த டெஸ்ட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி கையெல்லாம் கட்டி போட்டு தலையில் ஏதோ போட்டு அப்படி லைட் லைட்டாக எரியுது. அப்படியே ட்ரக்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு பர்சன்டேஜாக டென் டென்னாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கா. கடைசியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் ஆலனுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வின்னருக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவனுக்கு இப்படி பண்ணுறாங்களேங்கிற மாதிரி. சேம் டைம் அடுத்து சார்லியும் பேபும் சார்லி இந்த பேபோட காரை வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே உட்காந்து கண்ணாடியெல்லாம் இந்த பக்கம் பேப் துடைக்கிறான், மேலெல்லாம் சார்லி தொடச்சிட்ருக்க அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அந்த லேபில் நடக்கிறது எல்லாமே அவனோட விஷனில் வருது. அப்படி வரும்போது ஆலனுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு அவனுக்கு அங்கே பெயின் ஆகுதோ அதே மாதிரி பெயின் இங்கே சார்லிக்கும் வருது. அவன் நோஸ்லேருந்து பிளட் வருது. ஏற்கனவே நம்ம ஜெஃப்க்கு இதே மாதிரி வந்திருக்கும்ல அதே மாதிரி அதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுச்சு பேப்க்கு. என்னாச்சு சார்லி, என்னாச்சு சார்லின்னு அவனை பார்க்க அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருக்கான். பேப், நான் நினைக்கிறேன் டோனி இன்னொரு பர்சனை க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, ஸ்பெஷல் பவரோட வரப்போகிறாங்கன்னு சொல்ல, அதை கேட்டுனே அப்படியே பேப்க்கு ஒரு மாதிரி ஆச்சு. ஒரு வழியாக இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா அந்த ஸ்பெஷல் பவர் அப்படியே ஆலனுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அவன் கையில் போட்டிருக்க அந்த இரும்பு அந்த ஹேண்ட் கேப்பெல்லாம் கூட அப்படியே உடையிற அளவுக்கு அவனுக்கு பவர் வந்துருச்சு. டோட்டலாக அவன் டோ அப்படியே ஒரு மாதிரி பவர்ஃபுல்லாக மாறிட்டான், பவர் ரேஞ்சர் மாதிரி. எல்லாரையும் அப்படியே தூக்கி போட்டு அடிக்கிறான். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே சைலண்ட்டாக இருக்க எல்லாரும் கன்னை வச்சு அப்படியே ஆலனை மிரட்ட ஆலன் அப்படியே உட்காந்துட்டா. டோனி ஆப்போசிட்டில் நிற்கிறான். டோனி கையில் ஒரு ஸ்டிக் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கில் ஒரு பட்டன் இருக்குது. அதுதான் ஃபுல்லாக ஆலனை கண்ட்ரோல் பண்ணுது. ஆக்சுவலி வில்லியோட தலைக்கு பின்னாடி ஒரு இது சிப்பு வச்சுருந்தாங்களே, சேம் அதே சிப்பை ஆலனுக்கும் வச்சுருப்பாங்க போல். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறது ஃபுல்லாகவே அந்த சுவிட்ச் எல்லாமே வந்து இவன்கிட்ட இருக்குது, டோனிக்கிட்ட இருக்குது. அவன் அமுக்கின உடனே அப்படியே இவன் மயங்கிட்டான். அவனோட தலைக்கு பின்னாடி பார்த்தா அப்படி பவரெல்லாம் இதாகிற மாதிரி இருக்குது. நம்ம இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஒரு ஆர்டினரி பர்சனுக்கு இந்த அளவுக்கு பொட்டென்ஷியல் கொடுத்துருக்கோம். ஆல்பா அப்படியே வில்லி மாதிரி மாறிட்டான்ல, நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி வின்னர் பேசிட்டு வந்துட்டே இருக்கான். எனக்கே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. டோனி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கான். ம் விடுங்க என்ன என்ன விடுங்க விடுங்கன்னு கத்திட்டே ஆளுன்னு இருக்க. இங்கே பாரு, நீ என்ன லூஸா, உன்னை அவ்வளோ ஈஸியாக இங்கேருந்து அனுப்ப, இங்கே பாரு, உன் தலைக்கு பின்னாடி ஒரு சிப் இருக்குது, வில்லிக்கு வச்ச மாதிரி வச்சுருக்கோம், அதை ஈஸியாக எடுத்துடலாம்னு நினைக்காத, வில்லி எடுத்த மாதிரி அதெல்லாம் முடியவே முடியாது உன்கிட்ட. கொஞ்சம் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோ. இப்போ நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும். உன்னை அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேன்னு பார்க்குறியா? நீ ஒன்றும் ஈஸியாலாம் அதை எடுக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது, நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும்னு சொல்ல அப்புறம் இங்கே நம்ம ஜெப்பை காட்டுறாங்க. ஆலனுக்காக சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு அவன் வருவான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். ஃபோனை பார்த்துட்டே இருக்கான். அவனை காணோம். அப்படியே டென்ஷனாக இருக்குது இவனுக்கு, என்னடா இவன் இன்னும் வரலையேன்னு. ஒரு ஃபோன் வருது. ஹலோன்னு அட்டன் பண்ணி பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ரெடியாக இருக்குது, பட் ஏன் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது வரலையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் வரல, நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், ஸோ ரீஷெட்யூல் பண்ணிவிடுங்க, அடுத்த அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோன்னு சொல்ல என்னாச்சுன்னு ஒன்றும் புரியல. டென்ஷனாக இருக்குது ஜெஃபுக்கு. அங்கே தானே போகிறேன்னு போனான், ஆனால் அவனை காணுமே, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதுக்கப்புறம் இவனுக்கு எப்பயுமே அப்படியே கான்ஃபரன்ஸ் போடுற மாதிரி எல்லாரும் ஒன்றா மீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே. ஸோ எல்லாரும் வந்தாச்சு, எல்லாருமே இருக்காங்க. இப்போ ஆலன் எங்கே போனான்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. சிசிடிவி கூட செக் பண்ணிட்டோம், அவன் இருக்கிற மாதிரியே தெரியலன்னு சொல்லி சோனிக் நாத் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ரீச் பண்ணவே முடியல, எங்கே போனான்னு தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாரும் புலம்பிட்டு நிற்கிறானுங்க. ஒரு மாதிரி இருக்குது. கிம்மு பீட்டு எல்லாருமே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஆலன் அங்கே வரான். அங்கிள் வந்தாச்சான்னு சொல்லி ஓடி போய் ஆலனை ஹக் பண்ணிக்கிறான் ஜெப். என்னாச்சு, நீங்கள் எங்கே போனீங்க, உங்களை ரீச் பண்ணவே முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, நான் டாக்டரை பார்க்க தான் போனேன்னு சொல்கிறான். டாக்டரை பார்க்க போனீங்களா, இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்துச்சு, நீங்கள் அங்கே வரவே இல்லைன்னு சொன்னாங்கன்னு சொல்ல, இது ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன், இதை தான் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், சர்ஜரி இல்லாமல் இந்த ஸ்பெஷலிஸ்ட் சரி பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, உங்களை காணோன்னு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நாங்கள்லாம் பயந்து போயிட்டோன்னு சொல்ல, சாரி எனக்கே ஃபஸ்ட் இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமல் போனேன்னு ஆலன் சொல்கிறான். சாரி எல்லோரும் என்னால் கவலைப்பட்டுட்டீங்களா, சாரி ஜெஃப், உனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல, இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்க ஓகேவான்னு சொல்லிட்டு ஜெஃப் அப்படியே ஆலனை ஹக் பண்ணிக்கிறான். பின்னாடி கதவு கிட்ட நின்றுட்டு இருக்கான் அங்கே கிம்மு. கிம்மு ஆலனோட காது பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி வில்லியோட காதுக்கு பின்னாடி இதே மாதிரி அங்கே லேபுக்கு போயிட்டு வந்ததுக்கான மார்க் இருக்கும். அப்புறம் பீட்டு சொல்கிறான், வில்லியோட பிளட்டு வந்து அப்நார்மலாக இருக்குது, அதை டெஸ்ட் பண்ணதில் கிரிஷா தான் சொன்னாங்க. ஸோ என்ன நடக்க போகுது என்னென்னு தெரில, பட் ஏதோ ஒன்று அந்த ட்ரக்குனால தான் இது எல்லாமே மாறி இருக்குது. ஸோ ஏதாவது இன்ஜெக்ஷன் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்னு தோணுது. ஸோ அந்த ட்ரக்கை பற்றின ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சதை எல்லாமே சரி பண்ண முடியும்னு சொல்ல, வேறு யாராவது நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்காக கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி பீட்டு சொல்லிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஆலன் மட்டும் சைலண்ட்டாக இருக்க ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. இந்தா உன்னோட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ரிப்போர்ட், இது ஃபேக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல, அடப்பாவி இதை முன்னாடி பிளான் பண்ணிட்டேன்னு ஆலன் கேட்குறான். ஆமாம், உன்னை சுற்றி இருக்கவங்கள நம்பணும்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, நான் சொல்கிற வேலையை மட்டும் நீ பண்ணால் போதும், எனக்கு சார்லியோட பிளட்டை மட்டும் கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் உன்னை ஈஸியாக ஃப்ரீயாக விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதை ஆலன் யோசிச்சுக்கிட்டே இன்றைக்கி இவனுக்கு பேசுறதெல்லாம் அவன் சரியாக கவனிக்கவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கான். அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.